ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைய நாளில் நான் ஒரு புதுவிதமான டிஷ் என்று தான் சொல்லலாம் ஒன்று செய்ய போகிறேன். என்னென்னு சொன்னால் நீங்கள் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது வெஜிடேரியனில் இது வந்து மீட்டில் வந்து செய்ய போகிறேன். என்னென்னு சொன்னால் Chicken pickle. எப்படி Chicken pickle செய்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டி தர போகிறேன். எப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன தேவையான பொருட்கள் வந்து இது வந்து ஆயில், ஆப்பிள் சைடர் வினிகர், இது வந்து Chicken பிரஸ்ட் கணக்கையில் ஒரு 1 பவுண்ட் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து மஸ்டர்ட் சீட், கடுகு அரைச்சி வச்சிருக்கிறேன். இது ஜிஞ்சரும் கார்லிக்கும் வந்து ரெண்டு மறந்துட்டேன் இப்போ. இது வெந்தயம். இது வெந்தயத்தை வறுத்து அரைச்சி வச்சிருக்கிறேன். இது வந்து மிளகாய் செத்தல் மிளகாயை அரைச்சி வச்சிருக்கிறேன். இதுதான் முக்கியமாக தேவையானது. இப்போ காட்டுறேன் எப்படி செய்கிறது. இப்போ இதை சூடேற வச்சிருக்கிறேன். இப்படியே போடுறேன். வந்து எண்ணெய் போடையில் முதல் வந்து இந்த தண்ணியில் அவியட்டும் வந்து இந்த இது. ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செய்யட்டும் என்று சொன்னால் இந்த இறைச்சியில் இருக்கிற தண்ணி வத்தட்டும். வத்தினா தான் நல்லது. வத்தின பிறகு நாங்கள் ஒயில போடுவோம். பாருங்கள் என்ன மாதிரி ஒரு கொஞ்சம் தானே. நான் உங்களோட வீட்டில் இது செய்ய போகிறேன்னு சொன்னோடனே பிள்ளைகள் வீட்டில் உள்ள ஆட்கள் எல்லாம் சொன்னாங்க, வேண்டாம் வேண்டாம், தங்களுக்கு விருப்பம் இல்லை, தம்மங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னோடனே நான் பார்த்தேன், அப்படியேண்டா சாப்பிட்றது. ஆனால் அப்படியே கொஞ்சமாக செய்கிறேன். சில நேரம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சா திருப்பி செய்து கொடுக்கலாம். பாருங்க, இதுக்கிடையிலே அவிஞ்சிட்டு தண்ணி விட்டு வரும் பொழுது அப்புறம் ஒயில போடலாம். சிக்கனோட நான் கொஞ்சம் ஒரு அரை மணித்தியாலம் மேரினேட் பண்ணுற மாதிரி செய்தேன் நான். அதில் வந்து கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மிளகாத்தூளும் மஞ்சளும் போட்டு நான் வந்து மேரினேட் பண்ணுறேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் 30 மினிட்ஸ் வச்சேன் நான். அது வடிவாக ஊறட்டுமெண்டு. இப்போ ஊறின பிறகு தான் இப்படி எடுத்திருக்கிறேன். வடிவாக இது வந்து தண்ணி வந்து வத்தட்டும். தண்ணி விட்டு வத்தின பிறகு தான் எண்ணெயை போட்டு பொரிப்போம்.
திறந்து பார்ப்போம். பாருங்க, தண்ணி விட்டு கொண்டு வருது தண்ணி. இந்த தண்ணி வடிவம் எல்லாம் வத்தின உடனே, முழு தண்ணியும் வத்தின பிறகுதான் நாங்கள் அப்புறம் தண்ணி இருந்தால் வந்து Pickle வந்து பழுதாக பார்க்கும். ஆனபடினால இப்படியே இந்த தண்ணி வத்தின காஞ்ச மாதிரி ட்ரையாக வந்த உடனே ஒயிலை ஊற்றி பொரிப்போம். திருப்பி மூடி வைப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் என்ன மாதிரி பாருங்க. தண்ணியெல்லாம் வத்திட்டு பாருங்க, தண்ணியை காண இல்லை, எல்லாம் வத்திட்டு. இனி என்ன செய்வோம்னு சொன்னால் ஒயிலை போடுவோம். ஒயிலை போட்டு பொரிப்போம். ஒயில் இந்த இருக்கு என்ன பியூர் ஒலிவ் ஆயில், ஒலிவ் ஆயிலை தான் போட போகிறோம். வடிவாக பொரிபடட்டும், நல்லா பொரிபடணும். இது வந்து நீங்கள் வந்து நான் போன்லெஸ் Chicken தான் கூடுதலாக எடுத்தேன். நான் அதுதான் கூட நல்லா இருக்குது. நீங்கள் போனவனையும் விருப்பமெண்டா எடுக்கலாம், உங்களோட விருப்பப்படி. உரைப்புகளை உங்களோட அளவுப்படி போடுங்க. நான் குறையத்தான் உரைப்பு சாப்பிட்றபடியாக குறையத்தான் உரைப்பு போடுறேன். இது இப்போ பொரிபடட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பொரிஞ்சு கொண்டு வருது. பாருங்க பொரியுது. நல்லா பொரியட்டும், நல்லா ட்ரையாக பொரியட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ஒரு பக்கம் அடுக்கி வச்சிருக்கிறேன். அதான் இன்றைக்கு கொஞ்சம் மழை பெய்து கொண்டிருக்கு பாருங்க. இன்னும் இலை துளுக்க இல்லை பாருங்க. மரங்கள் எல்லாம் பழைய இலைகள் கொஞ்சம் கிடக்கு, காஞ்ச மாதிரி கிடக்கு. இனிதான் அடுத்த மாதம் தான் அந்த மரங்கள் துளுக்க தொடங்கும். அப்படியே ஆல்மோஸ்ட் பொரிஞ்சிட்டு பாருங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு பொரிப்போம். கொஞ்சம் மொறு மொறுன்னு பொரிஞ்சால் தான் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கடுகு. கடுகை நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுக்கிறேன். மற்றது செத்தல் மிளகாய் அரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் ஒரு டீஸ்பூன் எடுக்கிறேன்.
என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாருக்கும் இங்கே உள்ள ஆட்களுக்கு தெரியும், வெளியில் இருக்கிற ஆட்கள் இங்கேயும் வாங்கலாம். இல்லாட்டி நார்மல் வினிகர் அது ஆப்ஷனல் தான் வந்து நீங்கள் சும்மா வினிகரையும் போடலாம் வந்து. நான் ஆப்பிள் சைடர் வினிகர் எடுத்துருக்கிறேன். ஆப்பிள் சைடர் வினிகர் வந்து எத்தனை 2 டீஸ்பூன் போடுவோம். 1 2 2 3 போடுவோம். எவ்வளோ உண்டு அவ்வளோ. ஆப்பிள் சைடர் வினிகர் 3. இதை மிக்ஸ் பண்ணுவோம். ஆப்பிள் சைடர் வினிகரும் ஆப்பிள் சைடர் வினிகர், செத்த மிளகாய், கடுகு இவ்வளையும் இப்படி செய்யும். நான் இதில் கரைச்சி வைக்கிறேன். அதுக்கிடையில் இதை பார்ப்போம். இந்த பொரிஞ்சிட்டு கிட்டத்தட்ட பொரிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அதுக்கிடையில் நாங்கள் என்ன செய்வோம்டா, இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் வெந்தய பவுடர் போடுவோம். வெந்தயம் போடுவோம். எல்லாம் ஒரே ஒரு டீஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் எல்லாம் டீஸ்பூனில் போடுறோம். டீஸ்பூனை இதில் போட்டு பொரிப்போம். இதோட சேர்த்து ஒயிலோட சேர்ந்து பொரியட்டு. இது வந்து உள்ளியும் இஞ்சும் அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக பாருங்கள், இந்த ஃபுல்லாக போடுவேன். இதுவும் இப்படியே போடுவோம். ஒரு ராத்தல் தானே சிக்கன் வந்து 1 பவுன்ஸ் வந்து இது வந்து போன்லெஸ் சிக்கன். அதோட இதோட வெந்தயம், உள்ளி, இஞ்சி எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணுறேன். வடிவாக ஒயிலும் கொஞ்சம் குடிக்கட்டும். இது வந்து ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஆப்பிள் சைடர் வினிகர், செத்தல் மிளகாய் பவுடர், கடுகு இவ்வளோத்தையும் இதுக்குள்ளே ஊற்றுறேன்.
சரி, இவ்வளவுதான் வேலை. இது கொஞ்சம் ஆறுன பிறகு பொட்டில் போட்டு வைக்கலாம் நாங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நான் செய்த chicken pickle, chicken pickle, chicken ஊறுகாய், தமிழில் சிக்கன் ஊறுகாய் எப்படி எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட இதுதான் எங்களோட Pickle, லெமன் Pickle மாதிரி தான் இருக்குது பார்க்க. ஆனால் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா பொரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எல்லா புளிகள் உள்ளிகள் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குது. நான் இதை கொஞ்சம் ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். கொஞ்சம் தான் சாப்பிடுவேன் இல்லை, ஆனால் அவ்வளோ உரைப்பு இல்லை. நான் கொஞ்சம் தான் உரைப்பு போட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உரைப்பு போடலாம். இப்போ நான் ரைஸோட இப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம் எப்படி இருக்குண்டு. நீங்கள் ஒரு 3 மந்த்ஸுக்கு வெளியில் வச்சு பாவிக்கலாம் இதை. நல்ல டேஸ்ட் இருக்கு, சூப்பர். இது மாதிரி நீங்களும் செய்து 3 மந்த்ஸுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய வேலை தானே. காலை வேர்க்கால வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் செய்கிறலாம். சிக்கன் எல்லாம், சிக்கன் கறியெல்லாம் ஆல்ரெடி வெட்டி ஒரு 3 மந்த்ஸுக்கு நீங்கள் இப்படி செய்து வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாராவது இந்த சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். Okay friend, thank you for வாட்சிங் everyone. God bless you. Bye bye.